அனைவருக்கும் வணக்கம். சேகர் ரெட்டியுடன் இணைந்து பல சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டதாக சிக்கி ரெய்டுக்குள்ளாகி தற்போது பதவியை இழந்து கட்டாய காத்திருப்போர் பட்டியலில் வைக்கப்பட்டுள்ளார் தலைமைச் செயலாளராக இருந்த ராமமோகன் ராவ். அவரிடம் விசாரணை நடத்த வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ ஆகியவை காத்துள்ளன. ஆனால் நெஞ்சுவலி என்று கூறி அரசியல்வாதிகள் பாணியில் மருத்துவமனையில் போய் படுத்துவிட்டார் ராமமோகன் ராவ். ஆனால் அவரது உயிருக்கு ஒரு ஆபத்தும் இல்லை என்று உளவு பிரிவு அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதையடுத்து விரைவில் அவரை விசாரணைக்கு உட்படுத்த அதிகாரிகள் தயாராகி வருகின்றனர். இந்த நிலையில் முன்னாள் ஆளுநர் ரோசையா சீனுக்கு வந்துள்ளார். தமிழக ஆளுநராக இருந்தவர் ரோசையா. ஜெயலலிதாவிடம் நல்ல மதிப்புடன் இருந்தவர். இவர்தான் ராமமோகன் ராவை தலைமைச் செயலாளர் பதவியில் நியமிக்கலாம் என்று ஜெயலலிதாவுக்கு பரிந்துரை செய்ததாக கூறப்படுகிறது. எனவே ரோசையாவையும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர விசாரணை அமைப்புகள் யோசிக்கின்றனவாம். இது தொடர்பாக பூர்வாங்க நடவடிக்கைகளை அவை மேற்கொண்டுள்ளன. ரோசையா விசாரணைக்கு வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டால் அவரிடம் ராமமோகன் ராவின் சட்டவிரோத செயல்கள் குறித்து உங்களுக்கு தெரியுமா என்பது குறித்து விசாரிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ரோசையாவுக்கும் ராமமோகன் ராவுக்கும் ஏதேனும் தொடர்பு உள்ளதா என்பது குறித்தும் விசாரிக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விசாரணைக்கு ஆஜராகுமாறு கூறி ரோசையாவுக்கு சம்மன் அனுப்புவது குறித்து வருமான வரித்துறை யோசித்து வருகிறதாம். மேலும் அவரது வீட்டை சோதனையிட அவசியம் ஏற்பட்டால் அதை செய்யவும் வருமான வரித்துறை தயாராகி வருகிறதாம். ரோசையா விவகாரம் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. நன்றி.